வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுவர், RADIAN IAS ACADEMY. So இது வந்து ஆன்லைன் மூலமாக ஒரு தேர்வு எழுதலாம். இந்த தேர்வு அடிக்கடி வந்துட்டு இருக்கும். நீங்கள் இந்த தேர்வு கிடைக்கப்பெற எங்களுடைய டெலிகிராம் சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் நீங்கள் அந்த தேர்வு எழுதிக்கலாம். ஸோ இப்போ இந்த தேர்வுக்குரிய லிங்க் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ஸ்க்கு கீழே இருக்கும். இது வந்து ஒரு மினி டெஸ்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கேள்விகள், 10 கேள்விகள் வந்து பாலிட்டி எல்லாமே ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். கொஷின்ஸ் எல்லாமே டைரக்டாக இல்லாமல் வந்து statement based, assertion reasons, match the following அந்த டைப்பில் இருக்கும். நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் வித் எக்ஸ்பிளனேஷன்ஸோட, என்னென்ன நீங்கள் தப்பு பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் 10 கேள்விகள். இந்த 10 கேள்விகளும் பாலிட்டியில இருந்து. அதற்கப்புறம் வந்து ஒரு டெஸ்ட் இருக்கும். அது வந்து 5 கேள்விகள். 5மே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இருந்து இருக்கும். அது தனி ஒரு லிங்க், அதுவும் கீழே கொடுக்குறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மேத்ஸ் இருக்கும், மற்றது இருக்கும். அது எல்லாமே முழு மதிப்பெண்கள் எடுக்கிறதுக்கு நீ நல்லா படிச்சிருந்து நல்லா கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்கன்னா தான் முழு மதிப்பெண் எடுக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் முழு மதிப்பெண் எடுக்க முடியாது. இப்போ இந்த தேர்வு பார்த்தீங்கன்னா 246 பேர் எழுதியிருக்கிறாங்க. இந்த 246 பேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 பேர் வந்து 10க்கு 10 எடுத்திருக்கிறாங்க. 33 பேர் 9 எடுத்திருக்கிறாங்க. சரிங்களா? மற்றபடி ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படித்தவங்க 6, 7 எடுத்திருக்கிறாங்க இந்த 246 பேர் எழுதுனதுல. ஸோ நீங்களும் இந்த டெஸ்ட் எழுதலாம், வித் எக்ஸ்பிளனேஷன்ஸோட இருக்கும். உங்களோட ஸ்கோர் என்னன்றது தெரிஞ்சிடும். நீங்கள் ஆன்லைன்லேயோ உங்கள் மொபைல்லையோ லேப்டாப்லேயோ எதுலேயுமே இந்த டெஸ்ட்டை நீங்கள் எடுக்கலாம். அதிகபட்சம் என்னது உங்களுக்கு வந்து ஒரு 5 to 10 நிமிடங்கள் தான் ஆகும். சில கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்போ இந்த ஒரு பர்டிகுலர் கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஆன்சர்ஸ் வந்து அதிகமாக தப்பு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு அதிலே வந்துடும். இப்போ இந்த அசஸ் அண்ட் ரீசன்ஸ்க்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் தப்பாக ஆன்சர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் இந்த டெஸ்ட் எடுக்காதவங்க எடுத்து பாருங்கள். ஸோ இந்த மாதிரி டெஸ்ட் உங்களுக்கு தொடர்ச்சியாக அதை வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்குரிய லிங்கை வந்து நாங்கள் எங்களுடைய டெலிகிராம் சேனலில் அப்டேட் பண்ணுவோம். ஸோ அதனால் இந்த டெலிகிராம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் டெலிகிராமில் வந்து ரேடியன் IAS அகாடமின்னு சர்ச் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா 9840398093 இந்த நம்பர் இருக்குல்ல, ஸோ இந்த நம்பரை நீங்கள் சர்ச் பண்ணீங்கனாலே அந்த சேனல் வந்துடும். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸும் வந்துட்டுருக்கும். இந்த கேள்விகள் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட டெய்லியே அந்த கேள்விகள் இருக்கிற மாதிரி அதில் வரும். பாருங்கள், எல்லாமே ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும், வித் எக்ஸ்பிளனேஷன்ஸோட இருக்கும். ஸோ உங்களோட கேள்விகள் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். வரக்கூடிய இப்போ நீங்கள் GROUP-2 2A Deepavali முடிஞ்சோடனே பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. GROUP-2 2A mains test batch. அதுக்கப்புறம் 2026 வரக்கூடிய TNPSC பேட்சஸ், 2026 வரக்கூடிய GROUP-1, GROUP-2, 2A, அதுக்கப்புறம் GROUP-4க்குரியது. அது எக்ஸாம் வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் உண்டு. ஸோ அதற்குரிய டெஸ்ட் பேட்சஸ் உண்டு. இது வந்து GROUP-2A மெயின்ஸ்க்குரிய டெஸ்ட் பேட்ச். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து with detailed explanations in Tamil and English ரெண்டு மீடியத்துலேயுமே இருக்கும் ஒவ்வொன்றுமே. ஸோ இது வந்து ஒரு எக்கனாமிக்குரிய டெஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எல்லா டெஸ்ட்டுமே வித் எக்ஸ்பிளனேஷன்ஸோட வரும். ஸோ அதே மாதிரி தான் கணித வினாக்கள், அது மாதிரி ரீசனிங், இது எல்லாத்துக்குரியது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வித் எக்ஸ்பிளனேஷன்ஸோட தான் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த லிங்க்ல கீழே டெஸ்ட் இருக்குது, அந்த டெஸ்ட் எடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க உங்கள் நண்பர்களுக்கும் பகிரவும். இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கும் பகிரவும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். கோர்ஸ் சம்மந்தமாக ஏதாவது தகவல் வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. இது TNPSC எக்ஸாமாக இருக்கட்டும், TRB இருக்கட்டும், UPSCயாக இருக்கட்டும், TNUSRB இருக்கட்டும், classes, test batches, materials, everything 2026க்குரிய patches நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். டில் எக்ஸாமினேஷன்ஸ். அது மட்டும் கிடையாது, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜாப் கிடைக்கிற வரைக்கும் உங்களுக்கு கைடன்சஸ் இருக்கும். நன்றி.